பிரித்து பெடல் எடுத்துட்டு ஜெயிக்கலாம். ஜூனுக்கு முன்னால் நீங்கள் பல மடங்கு ஜெயிச்சிடணும். அப்போ ஒரு அருமையான மாதம். கரெக்டாக திட்டம் போட்டு பேசுனீங்கனால் அனைத்தும் ஜெயிக்கலாம். தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதை அடையலாம். கல்வி விருத்தி பண்ணிக்கலாம், அறிவு விருத்தி பண்ணலாம், நல்லதை அடையலாம். இந்த செப்டம்பர் மாதங்கிறது 2025 one of the best month of your life. பாருங்க, நான் மெடிடேட் பண்ணி தான் இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன். அது தியான சக்தி, தெய்வீக சக்தி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து, சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிற ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். பக்கத்தில் தான் சிலிக்கான் வேலி. இங்கே படித்து பெரிய பெரிய மேதைகள் சிலிக்கான் வேலியில் பட்டாசு கிளப்புறாங்க யூஎஸ்ஏல. இந்த நகரம், இந்த இடம் அறிவாளியினுடைய கூடாரம். அதாவது 2 பேர்த்தில் ஒருத்தர், 3 பேர்த்தில் 2 பேர் பெரிய மேதைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு அருமையான பூமி இது, அருமையான நகரம் இது. இந்த இடத்துல இருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது செப்டம்பர் 2025 அப்படிங்கிற வீடியோ தொகுப்பு இது நண்பர்களே. அதாவது சிம்மராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு வந்துட்டான். சம்ஹவ் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் 7ஆம் வீட்டில் ராகு, குரு பார்வை, அவன் அண்டர் கண்ட்ரோல். ஆனால் அஷ்டம சனி அவன் slightly out of control, slightly இல்லை, ரியலி அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஜென்மக்கேது எந்த கிரகத்திலையும் பார்வையும் இல்லை, அவனும் உங்களை தொந்தரவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர இப்போ சூரியன் புதன் ஜென்மத்தில் பியூட்டி, ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் செகண்ட் ஹாஃபில் செப்டம்பர் முதல் 2 வாரத்தில் 16ஆம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் வந்து உங்கள் ராசியில் கேதுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதன் பிறகு உங்களுக்கு செப்டம்பர் 16க்கு பிறகு ரெண்டாம் வீட்டில் புதன் உச்சம் கூட சூரியன், அது ராயல். குறுக்க 16 செப்டம்பரில் சுக்கிரன் கேது சேர்க்கை உங்கள் ராசியில் எக்ஸ்ட்ராடினரி. அப்போ பாருங்க, சுக்கிரன் கேது நல்லா இருக்கான், புதன் சூரியன் நன்றாக இருக்கிறான், ராகு குரு நன்றாக இருந்துறாங்க. அப்போ சனி ஒருத்தன் தான் இரிட்டேட் பண்ணுறான் இந்த செப்டம்பர் மாதம். அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா 8 கிரகத்தில் சந்திரனை தவிர பாக்கி 8 கிரகத்தை வச்சு தான் பலன் சொல்கிற மாத பலன். இந்த 8 கிரகத்தில் நீங்கள் செவ்வாய் கட்டுறாங்க சார், அவன் குருமங்கள யோகத்தில் இருக்கிறான். சிம்மராசிக்கு செவ்வாய் நல்லா ரெண்டாம் வீட்டில் இருக்கலாம், குருமங்கள யோகம் பெறான். அப்புறம் 13 செப்டம்பர் 3ஆம் வீட்டுக்கு போயிடுவான், மறுபடியும் குருமங்கள யோகம். அப்போ ஒரு அருமையான மாதம் சிம்மராசிக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதம். அப்படியே அழகான பலனாக சொல்லிட்டு வரும் பாருங்க. உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். காரணம் ராசியாய் சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி. பிறகு ரெண்டாம் வீட்டுக்கு போகிறான், அங்கேயும் நல்லா இருக்கான். ராசியில் கேது இருக்கான், தப்பு. ஆனால் சூரியனுக்கு முன்னால் கேது எடுபட மாட்டான் 16ஆம் தேதி வரைக்கும். 16 சூரியன் பயிற்சி அடைகிற பொழுது சுக்கிரன் அதே இடத்துக்கு வந்துடுறான். சூரியன் பெட்டி விட்டு போட்டு போயிடுறான் கன்னிராசிக்கு. சிம்மராசிலேருந்து சிம்மராசிக்கு சுக்கிரன் வந்து இறங்கிடுறான். அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை மகாலட்சுமி யோகம், பியூட்டிஃபுல். அப்போ உடம்புக்கு மனசுக்கு அருமையாக இருக்கும். பணம், அந்தஸ்து, பேச்சுவார்த்தை, குடும்பம், குடும்ப விருத்தி, சந்திப்புகள், உரையாடல், டிஸ்கஷன் எக்ஸலண்ட். கரெக்டாக திட்டம் போட்டு பேசுனீங்கனால் அனைத்தும் ஜெயிக்கலாம். சிம்மராசிக்கு அருமையான காலம் இது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, விருத்திக்கு ஒரு கிரேட்டஸ்ட் சிம்மராசிக்காரர் எனக்கு ஒரு 5-6 பேர் இங்கே சான் பிரான்சிஸ்கோவில் மட்டும் இருக்காங்க. அவங்கள மனசில் நினச்சி தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ பியூட்டிஃபுல் லைஃப்பை அவங்க ஜெயிக்கிறாங்க. மற்ற சிம்மராசிக்காரன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதை அடையலாம். காரணம் 3ஆம் வீட்டில் செவ்வாய் அல்லது 3ஆம் வீட்டுக்கு குரு பார்வை, குருமங்கள யோகம். அப்போ என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எந்த குறையுமே இல்லை. ஏன்னா சுகஸ்தன செவ்வாயை உங்களுக்கு குரு பார்க்கிறான். அப்போது அருமையாக வெற்றி அடைவதற்கான காலமாக இது எடுத்துக்கலாம். சொத்து விருத்தி பண்ணலாம், கல்வி விருத்தி பண்ணிக்கலாம், அறிவு விருத்தி பண்ணலாம். அம்மாவுக்கு நல்லது, நிம்மதி கிடைக்கும். முயற்சித்தால் நல்ல நிலைக்கு உங்களால் வர முடியும். அடுத்தது வீட்டில் சுபகாரியங்கள் செய்யலாம், நல்லதை நினைக்கலாம், நல்லதை அடையலாம். நல்லது நினைக்கிற பொழுது நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சம்டைம்ஸு உங்களுடைய எண்ணங்கள் நினைக்கிறதா நடக்குங்கிறது ஒரு செயல். ஆனால் அந்த நினைக்கிறத எவ்வளோ கான்சன்ட்ரேட்டடாக நினைக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு நாள் ஒரு 6 மணி நேரம் பாசிட்டிவாக இருந்துட்டு நீங்கள் ஒரு 3/4 மணி நேரம் நெகட்டிவாக இருந்துட்டிங்கன்னா அது 6 மணி நேரம் பாசிட்டிவாக எராஸ் பண்ணிடும். அப்போ ஒரு நாளில் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துக்கு மேலே, அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் நெகட்டிவாக இருக்கக்கூடாது. அரை மணி நேரம் தாண்டி 1 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் நெகட்டிவாக இருந்தீங்கன்னா பாக்கி 16 மணி நேரம் பாசிட்டிவாக இருந்தது சேர்ந்து வேஸ்ட்டாக போயிடும். அவங்க almost be positive, you can be successful. அப்போ புகழ் அடையிறதுக்கு, பெருமை அடையிறதுக்கு, குழந்தையை ஜெயிக்கிறதுக்கு, வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான காலம். இந்த செப்டம்பர் மாதத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, ஆறுக்குரிய சனி மறையிறான், ஆனால் அஷ்டம சனியாக இருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? சம்ஹவ் கடனோ கவலையோ எதிரியோ போட்டியோ பொறாமையோ உங்களை வலிக்க செய்யலாம், வருத்தப்பட செய்யலாம். அப்போது ஏன் எதிரி நினைக்கிறீங்க, ஏன் கடனை நினைக்கிறீங்க, ஏன் போட்டியை நினைக்கிறீங்க, ஏன் பொறாமையை நினைக்கிறீங்க, ஏன் கவலைப்படுறீங்க? நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி கவலை நம்மை பார்த்து கவலைப்படட்டும், பயம் நம்மளை பார்த்து பயந்து போகட்டும், பொறாமைக்கு நம்ம மேலே பொறாமை வரட்டும், பொறாமைக்கு நம்ம மேலே பொறாமை வந்து மைனஸ் டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஓடி போயிடட்டும். ஆகவே கவலை இல்லாமல் வாழ பழகு. எப்படி சார் கவலை இல்லாமல் வாழ முடியும்? உங்களுக்கு கவலை வரும் பொழுதெல்லாம் ஒரு பேப்பரில் பேக்கெட்டில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்ததெல்லாம் எழுதுங்க, அதை செய்யுங்க. புக் படித்தா பிடிக்குமா? நல்ல புக் படிங்க. சினிமா பார்த்தா பிடிக்குமா? நல்ல சினிமா பாருங்கள். காமெடி கிளிப் பார்த்தா பிடிக்குமா? நல்லா காமெடி கிளிப் பாருங்க. மனைவியோட பேசிட்டு இருந்தால் பிடிக்குமா? நல்லா என்கரேஜாக பேசிட்டு இருங்க. ஒரு தீயதை, ஒரு தவறை நினைத்து பார்த்து அதுலேருந்து வெளியில் வர முடியாது. நல்லதை நினைக்கிற பொழுது தீயது காணாமல் போயிடும். அந்த மாதிரி நீங்கள் போட்டி பொறாமைக்கு இடம் கொடுக்காமல் தொடர்ந்து போயிருங்க. ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க, கடனெல்லாம் பெருசாக வாங்காதீங்க. வாழ்க்கை துணையோட ஜமாளிச்சுக்கலாம். ஏன்னா ராகுவுக்கு குரு பார்வை இருக்கனால பயம் இல்லை. ஆனால் இது 8ஆம் வீட்டு சனி இருக்கே, அது வந்து கொஞ்சம் ஏமாந்தா கணவன் மனைவி வாழ்க்கையில், நண்பர்களுக்கு இடையில், கூட்டாளிகளுக்கு இடையில் ஏதாச்சும் கலாட்டா பண்ணணும்னா பண்ணும். அதேமாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு யாராச்சும் சனி புத்தி நடந்தாலோ சனி திசை நடந்தாலோ தொந்தரவு பண்ணலாம். என்ன மாதிரி தசாபுத்தியில் இருக்கீங்க அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பர்டிகுலராக வாழ்க்கை துணையோட நீங்கள் எந்த ஒரு யுத்தத்துக்கும் நீங்கள் சிக்கக்கூடாது. யுத்தம் இல்லாமல் வாழ பழகுங்க வாழ்க்கை துணையோட, துணைவரோட. ஸோ ஒரு கரெக்டாக நீங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனீங்க, கவலை இல்லை. நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், உங்கள் ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜியில் பாருங்கள். சிம்மராசிக்காரர்கள் ஒன்று கிரேட் லைஃபு அல்லது ஒஸ்ட் லைஃபாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? கிரேட் லைஃபா ஒஸ்ட் லைஃபா? ஸோ கிரேட் லைஃப்னா எப்படி கிரேட்டஸ்ட்டாக மாற்றுறது, ஒஸ்ட் லைஃப்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? உங்கள் அஸ்ட்ராலஜர் ஒரு மென்டர் மாதிரி உங்களை கைடு பண்ணணும். அவர் சரியாக கைடு பண்ணலை அப்படின்னா நான் உங்களை கைடு பண்ணுறேன், எனக்கு மெயில் பண்ணுங்க, நீங்கள் பே பண்ணுங்கள், அஸ்ட்ராலஜியில் பேசலாம், பிளான் பண்ணி அடையலாம். ஆக்சுவலாக பியூட்டிஃபுல்லாக பிளான் பண்ணி ஒரு இலக்கை அடையலாம். அல்லது தியானத்தில் நம்ம ஜெயிக்கலாம். 5 வருட இலக்கையை ஒரே வருடத்தில் அடையலாம். ஏன் 4-5 மாதத்தில் அடைஞ்சிடலாம். பிரித்து பெடல் எடுத்துகிட்டு ஜெயிக்கலாம். ஒரு 100 வருடத்துக்கு மேலே நம்ம வாழலாம், நோய் இல்லாமல் நொடி இல்லாமல். எங்களோட பழகுற ஒருத்தர் நான் சாக இருக்கு விட மாட்டேன், ஏமாந்துட்டேன். ஒரு சில உயிர்கள் எங்கிட்டிருந்து போயிடுச்சு.
ஆனால் பாடம் கற்றுக்கிட்டேன். என்றைக்குமே துன்பத்தில் பாடம் கற்றுக்கிறோமே அதுதான் சிறந்த பாடம். நல்லதில் பாடம் கற்றுக்கிறது இல்லை, அது சிறந்த பாடம் இல்லை. ஒரு வழியில் பாடம் கற்றுக்கிறது சிறந்த பாடம். துரோகத்தினால் நான் நிறைய இழந்திருக்கேன். ஆனால் இப்போலாம் துரோகத்தை நினைக்கிறது இல்லை. அவங்கள பாராட்டுறேன். எனக்கு துரோகம் பண்ணவங்கள பாராட்டுறேன், நன்றி. எப்பேற்பட்ட வாழ்க்கையை எனக்கு அவங்க தவமாக கொடுத்துருக்காங்க தெரியுமா? தூக்கி ரோட்டில் எறிகிற பொழுது தெய்வம் வந்து கையில் எடுத்து என்னை இடுப்பில் வச்சுக்கிச்சு, தோளில் வச்சுக்கிட்டு. நீங்கள் நான் முருகன் தோளில் உட்காந்துருக்கிறேன், திருப்பதி பாலாஜி தோல் உட்காந்துருக்கேன். அதான் வாழ்க்கை. எதுலேயுமே பாடம் கற்றுக்கணும். ஒரு பியூட்டிஃபுல்லாக லைஃப் எடுத்துகிட்டு போகணும்னா ஒரு மென்டராக இருந்து என்னால் உங்களுக்கு கைடு பண்ண முடியும். அடுத்த பாயிண்டில் வர நண்பர்களே, தொழில் விருத்தியில் எந்த கவலையும் இல்லை, தொழில் லாபத்தில் எந்த கவலையும் இல்லை. அதுவும் இன்னும் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா திறமை வந்து அப்படி ஜொலிக்கும். நீங்கள் நினைக்கிறத அப்படியே அடைய முடியும். எப்படி திறமை ஜெயிக்குன்னா, 3 இருக்கிற செவ்வாய் 9 கதவை தன் சொந்த வீட்டை பார்க்குறான், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ தொழில் திறமை, தனிப்பட்ட திறமை அழகாக உயருது. லாபஸ்தானம் வேற சுக்கிரன் வந்து உங்கள் ராசியிலையும் அனபயோகமாக 12ஆம் வீட்டிலையும் இருப்பான். அப்போ லாபம், தொழில், தொழில் விருத்தி, சாரி தொழில் ஸ்தானாபதி, தொழில், தொழில் விருத்தி அத்தனை இருக்குது. அறிவு இருக்குது, தொழில் இருக்குது, தொழில் லாபம் இருக்குது. உங்களுக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த செப்டம்பர் மாதங்கிறது 2025 one of the best month of your life, பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய மாதம். ஒருவேளை உங்களுக்கு நல்லா கைடு பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னா தயவு செய்து மெயில் பண்ணுங்க. எனக்கு நல்லா நல்ல மென்டர் இருக்காங்க, நல்ல அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்கன்னா கேரியா திட்டம் போட்டு குறி வைத்து இப்போ அந்த இடத்த கரெக்டாக ஒரு இடத்த அடிக்கணும், அடிக்கணும். 10 மாங்காயில் ஒரு மாங்காய் குறி வச்சு அந்த ஒரே மாங்காய் அடிக்கணும். அந்த மாதிரி அஸ்ட்ராலஜிக்கலாக ஒரு பிளான் பண்ணி ஜெயிச்சா அழகாக ஜெயிக்கலாம். உங்களுக்கு நல்ல மென்ட்ரோ அஸ்ட்ராலஜராக இருந்தால் அவங்களோட ட்ராவல் பண்ணுங்க, இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்கள். தொழில் துவங்கிடலாம், கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், புதிதாக வாழ்க்கையை உருவாக்கலாம். ஒரு விதையை விதைக்கிற காலம் இது. தியானம்லாம் எங்கிட்ட கற்றுட்டீங்கன்னாங்க மருந்து இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை, பயம் இல்லை, பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கலாம். பாருங்க, நான் மெடிடேட் பண்ணி தான் இன்றைக்கி இங்கே வந்து நிற்கிறேன். இப்போ இந்தியாவிலேயே, உலகத்திலேயே, சாரி உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒன் ஆஃப் the சிட்டினா நம்பர் 1 லிஸ்ட்டில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு 2-3 சிட்டியில் முதல் சிட்டியாகவே நம்ம சான் பிரான்சிஸ்கோ சொல்லலாம். அந்த இடத்துல வந்து என்னால் நிற்க முடியுது பார்த்தீங்களா? ஒரு அஸ்ட்ராலஜராக ஏர் டிக்கெட்டுக்கு என்ன செலவாகிறது, இங்கே ஒரு நாள் தங்குறதுக்கு ரெண்ட் என்ன, இதில் ஒரு வீடு எடுத்தோன்னா என்ன ஆகிறது, இங்கே ஒரு கம்பெனியில் கூகுளில் வேலை செஞ்சுட்டு இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ஈஸி, ஆப்பிளில் வேலை செஞ்சுட்டு இங்கே இருக்கிறது ரொம்ப ஈஸி, ஃபேஸ்புக்கில் வேலை செஞ்சுட்டு இங்கே இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அஸ்ட்ராலஜராக தனியாக வந்து ஒரு வீடு எடுத்து வாழ்னா சாதாரண விஷயமா? அது தியான சக்தி, தெய்வீக சக்தி. அப்போது தெய்வீகமாக என்னோட நீங்கள் ட்ராவல் பண்ணால் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம ட்ராவல் பண்ணுவோம், நம்ம ஜெயிப்போம். நம்மள வெற்றி தான் இலக்காக இருக்கணும். இன்பம், வெற்றி. இந்த பழனி முருகன் இருக்காங்கன்னா அவன் தான் வெற்றிவேல். திருச்செந்தூர் முருகன் தான் வெற்றிவேல். அவங்ககிட்ட இல்லாத இல்லை, அவங்ககிட்ட அன்பு இருக்குது, இன்பம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, அறிவு இருக்குது, நிம்மதி இருக்குது, நம்பிக்கை இருக்குது, பணம் இருக்குது, ஆனந்தம் இருக்குது, வெற்றி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை அனைத்தும் தியானத்தின் மூலமாக நான் அடையலாம். நன்றி அன்பர்களே. மெயில் பண்ணுங்கள், நம்ம சேட் பண்ணுவோம், பே பண்ணுங்கள். மெடிடேஷனாக அல்லது அஸ்ட்ராலஜிக்கலாக சம்ஹவ் இந்த அடுத்த ஜூனுக்கு முன்னால் நீங்கள் பல மடங்கு ஜெயிச்சிடணும். ஏன்னா ஜூனுக்கு பிறகு விரைய குரு வந்துடும், அஷ்டம சனி அப்படின்னு நின்றுவான், ஏழாம் வீட்டு ராகு கெடுதல் பண்ணுவான், ஜென்மத்தில் கேது கெடுதல் பண்ணுவான். நெக்ஸ்ட்டு ஜூன் டு ஜூன் நல்ல காலம் அல்ல. அப்போ நெக்ஸ்ட்டு ஜூன் டு ஜூனில் 50 கோடி லாஸ் ஆகும்னா இன்றைக்கி நீங்கள் 500 கோடி சம்பாரிச்சிடணும். ட்ரை பண்ணுவோம். நன்றி அன்பர்களே.